அன்பான மக்களே, நம்ம சுவாமி மலேசியா போய் இறங்குன உடனே முருகன் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணியிருக்காருங்க. சூப்பராக வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. மலேசியாவில் இருக்கிற முருகன் கோயில் பயங்கர ஃபேமஸான கோயிலுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம போனதில்லை, ஆனால் சுவாமி போய் செம்ம தரிசனம் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நிறைய அப்டேட்டு காத்துக்கிட்டு இருக்குங்க. அவ்வளோ அப்டேட் வந்து கண்டிப்பாக நமக்காக கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். நம்ம சுவாமி கிட்டேருந்து செம்ம அப்டேட் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க, சாமி கும்பிட்றாரு. அங்கே கீழே இறங்கி வந்து புறாக்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே இருக்கிற சு முருகனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு சூப்பராக வந்து செம்ம அப்டேட்டுங்க. பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி, நான் அவ்வளோ ஹாப்பி. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து சுவாமி தரிசனம் தான். சுவாமி வந்து சுவாமி தரிசனத்துக்காக போயிருக்காருங்க. முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வர போயிருக்காரு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். நிறைய நிறைய அப்டேட் நமக்காக காத்துட்டு இருக்கு. ஆல்ரெடி காலையிலே வந்து நமக்கு வந்து நான் மலேசியா வந்துட்டேன், நீங்கள் எல்லோரும் வாங்க அப்படின்னு கொடுத்துருந்தார் அப்டேட்டு. இது வந்து இப்போ செகண்ட் அப்டேட் கொடுத்துருக்காருங்க. பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுவாமி கூட யாரெல்லாம் போயிருக்காங்க, சுவாமியை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு நான் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறேன். அன்றைக்கே நமக்கு தெரியும் மலேசியா மக்கள் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. சாப்பாடெலாம் கொடுத்தாங்க, அவங்க அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. இந்த தடவையும் அதை விட அதிகமாகவே நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் இல்லையா? அவ்வளோ அழகுங்க, சூப்பர், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பயங்கர ஹாப்பி, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். அந்த அளவுக்கு நம்ம சுவாமி கிட்டேருந்து செம்ம அப்டேட் வந்திருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே என்டர்டெயின்மெண்ட் தான். யாருக்கிட்ட இருந்து அப்படின்னா நம்ம சுவாமி கிட்டேருந்து வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி பயங்கரமாக ஃபன் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ என்ஜாய் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் அவர் போயிருக்காரே. அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பர், செம சுவாமி, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.